ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கடைசி நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு முக்கியமான வீரர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து தப்பு பண்ணாதீங்க, இந்த ரெண்டு பிளேயரை வந்து ஆட வைங்க அப்படிங்கிற மாதிரி முன்னாள் ஜாம்பவானான சச்சின் டெண்டுல்கர் பார்த்தீங்கன்னா பிசிசிஐ மற்றும் தேர்வு குழுவுக்கு வந்து முக்கியமான ஒரு மெசேஜ் ஒன்று வந்து சொல்லியிருக்காரு. இப்போ அடுத்தது வந்து நமக்கு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து தொடங்க நடக்க போகுது. அதற்கு முன்னதாக இந்தியா வந்து இங்கிலாந்து தொடரில் வந்து ஆட போகிறாங்க. இங்கிலாந்து அணிக்கு எதிராக டி டுவெண்ட்டி ஸ்குவாடில் வந்து ஆட போகிறாங்க. அந்த ஸ்குவாடை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் ஓடிஐ ஸ்குவாடு மற்றும் சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கான ஸ்குவாடு இதை மட்டும் வந்து இன்னும் அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்காங்க. ஏன்னா பிரச்சனை என்ன இருக்குது அப்படின்னா மற்ற நாடுகள்லாம் பாகிஸ்தானில் வந்து ஆடுவாங்க, இந்தியா பொறுத்த வரைக்கும் துபாயில் வந்து ஆடுவாங்க. இந்தியா பாகிஸ்தான் இந்த ரெண்டு போட்டிக்கு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. அதேமாதிரி இந்த முறை பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் தான் சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து நடத்துகிறாங்க. அதனால அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கூடுதல் அட்வான்டேஜாக இருக்கு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒருவேளை இந்தியாவும் பாகிஸ்தானும் சம ஃபைனலில் மோதுற மாதிரி ஒரு சூழல் உண்டானுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் போட்டி வந்து துபாயில் வந்து நடக்கும். அது வந்து பாகிஸ்தானுக்கு பெரிய ஒரு ஏமாற்றமாக இருக்கும். இப்போதைக்கு வந்து பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்தியா வந்து செமிஃபைனல்லாம் வந்து வரக்கூடாது அப்படின்னு வந்து ஆசைப்படுவாங்க. ஆனால் அதற்கான வாய்ப்பு வந்து இல்லை, ரொம்ப ரொம்ப கம்மி தான். நிச்சயமாக இந்தியா செமிஃபைனல் வந்துருவாங்க. அதே நேரத்தில் ஃபைனல் வரக்கூடாது அப்படின்னு தான் வந்து ஆசைப்படுவாங்க. ஏன்னா உதாரணத்துக்கு இப்போ ஆஸ்திரேலியாவும் பாகிஸ்தானும் வந்து ஃபைனலில் மோதுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் மேட்ச் வந்து பாகிஸ்தான்லேயே தான் வந்து நடக்கும், துபாயில் வந்து மேட்ச் வந்து நடக்காது. அப்போ வந்து ஃபைனலில் பாகிஸ்தானும் ஆடுறாங்க, சொந்த ஊரில் வந்து ஆடுறதுனால அவங்களுக்கு நல்ல சப்போர்ட் வந்து இருக்கும். அதை தான் அவங்க வந்து விரும்புவாங்க. ஒருவேளை இந்தியாவும் பாகிஸ்தானும் ஃபைனல் மோதுனாங்கன்னா துபாயில் நடக்கிறதுனால அது பாகிஸ்தான் ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு ஏமாற்றமாக தான் வந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழலில் எப்படி ஸ்குவாடை வந்து தேர்வு பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி குழப்பமான சூழல் தான் இப்போ வந்து பிசிசிஐ கிட்ட வந்துருக்கு. ஏன்னா இந்தியானா இந்தியாவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பிளேயர்ஸை செலக்ட் பண்ணிட்டு போயிடலாம். இந்தியாவில் இருக்க பிச்சு மாதிரி தான் பாகிஸ்தானில் இருக்க போகுது, பெரிய சேஞ்சஸ் இல்லை. பட் துபாய் அப்படிங்கிறப்ப அதுக்கேற்ற மாதிரி தான் பிளேயர்ஸை வந்து செலக்ட் பண்ணி ஆகணும். இப்போ இதில் வந்து சச்சின் டெண்டுல்கர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா விக்கெட் கீப்பரான ரிஷப் பண்ட்டை வந்து தேர்வு பண்ணாதீங்க, சாம்பியன் ட்ராஃபிக்கான ஸ்குவாடில் வந்து பண்ட்டுக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்காதீங்க, பண்ட்டை வந்து டெஸ்ட் cricket டில் மட்டும் வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணுங்க, லிமிடெட் ஓவர் cricket டில் வந்து ரிஷப் பண்ட்டை நீங்கள் வந்து யூஸ் பண்ண வேணாம், விக்கெட் கீப்பராக வந்து kl rahul வந்து நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. அதே மாதிரி சஞ்சு சாம்சன் நீண்ட காலமாக பார்த்தீங்கன்னா வாய்ப்புக்காக வந்து போராடிட்டு இருக்காரு. சஞ்சு சாம்சன் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நல்லா ஆடி இருக்காரு. சவுத் ஆப்பிரிக்கா மண்ணில் வந்து ஓடிஐயில் அவர் வந்து சதம் அடிச்சிருக்காரு. டி டுவெண்ட்டிலே வந்து நல்லா ஆடி இருக்காரு. டி டுவெண்ட்டிலே சதம் அடிச்சு அசத்திருக்காரு. ரீசெண்டாக வந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் சஞ்சு வந்து நமக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கிறப்ப சஞ்சு சாம்சனை நீங்கள் வந்து ஆட வைக்கலாம், இல்லைனா kl rahul ஐ நீங்கள் வந்து ஆட வைக்கலாம். இவங்க ரெண்டு பேரையும் வந்து ஆட வைங்க, rishabh pant வேணாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சச்சின் வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஜடேஜாவையும் வந்து நீங்கள் வந்து தூக்குங்க. ஜடேஜா வந்து ரொம்ப வருஷமாக cricket ஆடிட்டு இருக்காரு. அஸ்வின் ஜடேஜா இவங்க ரெண்டு பேரும் இவங்களுடைய காம்போல இந்தியா வந்து பல வெற்றிகளை வந்து கொடுத்துருக்காங்க. பல போட்டியில் பல தொடர்களில் நம்ம ஜெயிப்பதற்கு முக்கியமான காரணமாக இருந்திருக்காங்க. பட் அதுக்காகவே சீனியர் அப்படிங்கிற அடிப்படையில் தொடர்ந்து ஜடேஜாவுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துட்டே இருக்க முடியாது. ஜடேஜாவோட இடத்துக்கு இப்போ வந்து அக்சர் பட்டேல் வந்திருக்காரு. அக்சர் பட்டேல டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் நீங்கள் வந்து ஸ்குவாடில் வந்து கொண்டு வந்திருக்கீங்க, அது வந்து நல்ல விஷயம். அக்சர் பட்டேல் கிட்ட வைஸ் கேப்டன் பதவி வந்து கொடுத்துருக்கீங்க, அதையும் நான் வந்து வரவேற்கிறேன். ஆனால் இது வந்து டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டோட மட்டும் இல்லாமல் ஓடிஐ ஃபார்மேட்லேயே நீங்கள் வந்து அக்சர் பட்டேல் வந்து கொண்டு வரணும். ஏன்னா அஸ்வின் வந்து ஒவ்வொன்றா ரிட்டையர் ஆகிட்டு வந்துட்டு இருக்காரு. ரிட்டையர் மூணு அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஐபிஎல்ல மட்டும் தான் ஆட போறாரு. இப்போ அடுத்து வந்து ஜடேஜாவும் அந்த மாதிரி வந்து ஒரு கட்டத்துக்கு வந்துட்டார். இன்னுமே நீங்கள் வந்து ஜடேஜாவை நம்பிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அடுத்த பிளேயர்ஸுக்கு வாய்ப்பே உங்களால் வந்து கொடுக்க முடியாது. இன்னொரு புறம் வந்து ஜடேஜாவும் வந்து டயர்ட் ஆயிடுவார். ஸோ ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு பிறகு வந்து எந்த பிளேயராக இருந்தாலும் நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியாது. இப்போ ஜடேஜாவோட இடத்துக்கு வந்து அக்சர் வந்துட்டாருன்னு நான் வந்து நினைக்கிறேன், நான் வந்து நம்புறேன். அதனால வந்து அக்சர் பட்டேல் மற்றும் சஞ்சு சாம்சன் இவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுங்க, அப்போ தான் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சச்சின் வந்து அறிவுரை வந்து சொல்லியிருக்காரு. நன்றி.